Hi viewers, hello to everyone. இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது வந்து பைமோட் மொபைல் ஆப்புங்க. இது வந்து ஒரு ஷாப்பிங் ஆப்பு. இந்த ஷாப்பிங் ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டும் ரொம்பவே கம்மியான விலையில் கொடுக்குறாங்க. அந்த ப்ராடக்டோட குவாலிட்டியும் வந்துட்டு செம்மையாக நம்பர் ஒன்னாக இருக்குது. நான் வாங்கி பார்த்துருக்கேன். ரொம்பவே கம்மியான விலையில் நல்ல நல்ல ப்ராடக்ட்ஸாக கொடுக்குறாங்க. எல்லா ப்ராடக்ட்டும் அவைலபிளாக இருக்குது. Hair products, hair conditioners product, பேபிக்கு கொடுக்க வேண்டிய ப்ராடக்ட், பேபிக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஹேர் ஆயிலேருந்து நாப்கின்ஸ்லேருந்து மொத்தமே அவைலபிளாக இருக்குது. அண்டு எல்லாமே ப்ராண்டட் ஐட்டம்ஸாக இருக்குது. நம்ம வாங்குகிற ப்ராண்டட் தான் மேக்ஸிமம் இங்கே இருக்குது. இங்கே பர்ச்சேஸ் பண்ணி நம்மளுக்கு சேல் பண்ணுறாங்க டைரக்ட் கான்டாக்ட் மூலமாக. எல்லாமே வந்துட்டு நம்ம கேட்கக்கூடிய பிராண்டு கிடைக்கும். அண்டு கம்மியான விலையில கிடைக்கும். டெலிவரியும் சீக்கிரமாகவே கொடுத்துட்றாங்க. ரொம்பவே நல்ல நல்ல ஆஃபர்ஸ் வந்து விட்டுகிட்டே இருக்காங்க. Welcome கிட்டு ஒன்று, ரெண்டு welcome கிட்டு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கூப்பன் கோடும் அவைலபிளாக இருக்குது. கூப்பன் கோடு வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அண்டு இதில் வந்துட்டு அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சு நம்மளுக்கு அதனோட சேல்ஸோட அந்த பாயிண்ட்ஸை வச்சு நம்மளுக்கு வந்து நல்ல ப்ராடக்டோட பெனிஃபிட்ஸ் இருக்கும். அண்டு எல்லாமே வந்துட்டு ஆர்கானிக் அண்ட் இந்தியன் ரெசிபிஸ், ஆர்கானிக்காக நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக நேச்சுரலாக எல்லா ப்ராண்டட் ஐட்டம்ஸாக நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்பவே கம்மியான விலையில கிடைக்கும். லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள், வாங்கிக்கோங்க. Thank you. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்துட்டு சிறுதானியம். சிறுதானியம் வந்துட்டு இப்போ காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்த சிறுதானியத்தை நம்ம ரொம்பவே மறந்துட்டோம். அதனால் நிறைய டிசீஸ் தான் வந்துட்டுருக்கு. ஸோ இந்த சிறுதானியத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சு அது பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தோம்னா நம்ம ஹெல்த்துக்கும் உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. அதில் என்னென்ன சிறுதானியம் வந்துட்டு நம்ம எப்படி எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்துட்டு இந்த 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 வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு சிறுதானியம்னா என்ன, அது எத்தனை வகை, என்னென்ன என்னென்ன ப்ராடக்டை வந்து என்னென்ன தானியங்களை வந்துட்டு சிறுதானியம்னு சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அந்த கேழ்வரகு, வரகு, சாமை, திணை, அப்புறம் இதெல்லாம் வந்துட்டு நம்ம சிறுதானியம் சொல்லுவோம். இந்த சிறுதானியத்தை வந்துட்டு எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்த்தோம்னா, அது வந்து மேக்ஸிமம் இந்த கஞ்சியாக யூஸ் பண்ணலாம், இல்லை ஏதாவது ஒரு களிக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை அதை அரைச்சி மாவாக யூஸ் பண்ணி கொழுக்கட்டை பிடிக்கலாம், இட்லி செய்யலாம், தோசை செய்யலாம். இந்த சிறுதானியத்தை ஊற வச்சு முளைக்கட்டி அதை அரைச்சி தோசை ஊற்றுறாங்க. ரொம்பவே நல்லது உடம்புக்கு. ஃபஸ்ட்டு சிறுதானியத்தோட வகை வந்து சொல்கிறாங்க. திணை, கம்பு, சாமை, குதிரைவாலி, பனிவரகு, சோளம், கேழ்வரகு. இது எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு வகையான தானியத்துக்கும் ஒவ்வொரு ஹெல்த்தி ப்ராடக்ட்டு, ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. டோட்டலாகவே உடம்பை புதுப்பிக்கணுன்னா நம்ம சிறுதானியத்தை எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. அதில் வந்து low cholesterol and low carbohydrate இருக்கும். அப்புறம் வந்து இது எளிதில் ஜீரணமாகறதுக்கு வந்துட்டு இது வந்து கொடுக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த சிறுதானியத்தை வந்து எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே ஹெல்த்து, ரொம்பவே நல்லது. எப்படி எப்படி யூஸ் பண்ணலான்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா போதும், நம்ம அதை ரெகுலராக யூஸ் பண்ணலாம். திணை வந்து சொல்லுவாங்க. திணையும் தேனும் எடுத்துக்க சொல்லுவாங்க எப்போவுமே. அதில் வந்து திணையில் வந்துட்டு ரொம்ப இனிப்பு ப்ராடக்ட், அதாவது பலகாரம் செய்வாங்க. சக்கரை பொங்கல், மைசூர் பாக்கு, லட்டு ஆகிய வந்து செய்வாங்க. அப்புறம் வந்துட்டு இந்த ஹீட் பாடி சொல்லுவாங்க. நம்ம ஹீட்டான்றதால ஹீட் பாடின்றவங்க கம்மியாக எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்துட்டு பிளட்டு சர்க்குலேஷன் கம்மியாக இருக்கிறவங்க இந்த நவதானியத்தை வந்து எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அப்புறம் குதிரைவாலி வந்துட்டு இட்லி, இடியாப்பம், கொழுக்கட்டை அதெல்லாம் செய்வாங்க. அது வந்து அல்சரை க்யூர் பண்ணணும்னு சொல்கிறாங்க. குதிரைவாலி நிறைய யூஸ் பண்ணலாம். அப்புறம் சாமை, பனிவரகு இதெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு சிறுதானியத்துக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்பு அம்சம் இருக்குது. பிளட் சர்க்குலேஷன் உருவாகிறப்ப இந்த ஆக்சிஜன் அளவு அதிகரிக்கிறதுக்கு இந்த சிறுதானியம் வந்து யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அதனால நம்மளுக்கு இரும்பு சத்து ஈஸியாக கிடைக்கும். உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கும், நச்சு நீக்கிறதுக்கும், இந்த சுகர் இருக்கிறவங்க மேக்ஸிமம் சிறுதானியம் எடுத்துக்கிட்டாங்கன்னா கம்மியாகும். ஸோ இந்த பயன்பாடு மொத்தம் தெரிஞ்சுக்கோங்க. சிறுதானியத்தோட நன்மை தெரிஞ்சுக்கிட்டு அதை யூஸ் பண்ணிக்கோங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே. Thank you.